அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நான் இரசாயன சூத்திரங்கள்னு சொல்கிற ஒரு பாடத்தை பற்றி பார்க்கணும். வந்து இரசாயன சூத்திரங்களை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் நமக்கு அடிப்படையாக எது தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னால் நம்மளோட ஆவர்த்தன அட்டவணை தெரிஞ்சிருக்கணும். அப்போ முதலாவது ஆவர்த்தன அட்டவணை வச்சு தான் நான் இரசாயன சூத்திரங்களை ஒழுங்கப்படுத்த போகிறேன். அப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு ஆவர்த்தன அட்டவணை எழுதி கொள்கிறேன். அப்போ உங்களுக்கு தெரியும், முதலாவது மூலகம் ஐதரசன், ரெண்டாவது மூலகம் வந்து ஹீலியம், அடுத்தது லித்தியம், பெரிலியம், போரன், கார்பன், நைதரசன், oxygen, fluorine, neon, sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், குளோரின், ஆர்கன், பொட்டாசியம், கால்சியம். சரி, உங்களுக்கு மொத்தமாக உண்மையாகவே 20 மூலகங்கள் என்ன செய்து ஆவர்த்தன அட்டவணையில் இருக்கு. இதில் உங்களுக்கு தெரியும், ஆவர்த்தன அட்டவணையில் வர நிலைக்குத்து வரிசையை நம்ம சொல்றது கூட்டம் என்று சொல்றது. அப்போ எப்பயும் கூட்டங்களில் உரோமலகம் மட்டும் தான் குறிக்கிறது. உங்களுக்கு இருக்கிற கூட்டம் வந்து உண்மையாகவே எத்தனை கூட்டம்? இது முதலாம் கூட்டம் என்று சொல்லுவோம், இது ரெண்டாம் கூட்டம் என்று சொல்லுவோம், இது மூணாம் கூட்டம் என்று சொல்லுவோம், நாலாம் கூட்டம், அஞ்சாம் கூட்டம், ஆறாம் கூட்டம், ஏழாம் கூட்டம், அது மாதிரி எட்டாம் கூட்டம் அல்லது பூஜ்ஜிய கூட்டம் என்று சொல்லுவோம். அப்ப நிலைக்கூத்தாக வாரத்தை நம்ம எப்பயும் என்ன கூட்டம் என்று சொல்லுவோம். அது மாதிரி கிடையாக வர பகுதியில் நம்ம சொல்றது வந்து ஆவர்த்தனம் என்று சொல்லுவோம். இது முதலாம் ஆவர்த்தனம், இது ரெண்டாம் ஆவர்த்தனம், மூணாம் ஆவர்த்தனம், நாலாம் ஆவர்த்தனம். அப்ப இது என்ன அடிப்படையாக எல்லாருக்கும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். மொபைலில் கேள்வி செய்யறேன்னு சொன்னா ஆவர்த்தன அட்டவணை. சரி, நான் இப்ப இந்த பாடத்துக்கு போவோம். அதாவது ரசாயன சூத்திரங்கள். ரசாயன சூத்திரங்கள்னு சொன்னா வேற எதுவும் இல்லை, வந்து மூலகங்கள் பல சேர்ந்து வந்தா அதை சொல்றது என்ன? சேர்வைகள் என்று சொல்லுவோம். அந்த சேர்வைகளை குறியீடு உதாரணமாக என்ன? H2 இருக்கு, அது மாதிரி CaCO3, அது மாதிரி NaNO3. இப்ப இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னா வந்து சேர்வைகள். சேர்வைகள் என்ன? ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மூலகங்கள் சேர்ந்து வந்தா அவங்களை சொல்றது சேர்வை. உதாரணமா இதுல என்ன? ரெண்டு ஐதரசன் ஒரு ஆக்சிஜன், மூணு மூலகம் சேர்ந்து வந்திருக்கு. இதுல என்ன? கால்சியம், கார்பன், ஆக்சிஜன், 3 3 4, 4 3 5 மூலகங்கள் சேர்ந்து என்ன இந்த சேர்வை உருவாகி இருக்கு. இந்த சேர்வைகளோட குறியீடுக்கு சொல்ற பேர் தான் நம்ம என்ன? ரசாயன சூத்திரங்கள். அப்ப உண்மையாகவே இந்த ரசாயன சூத்திரங்கள் வந்து எவ்வாறு உருவாகுதுன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். விளங்குதா? அப்ப என்ன செய்வோம்? அதுக்கு உதாரணங்கள் பார்ப்போம், கவனிச்சு கொள்ளுவோம். இப்ப முதலாவது வந்து ஐதரசன் சொல்ற ஒரு மூலகமும் ஆக்சிஜன் சொல்ற ஒரு மூலகமும் சேர்ந்து வர சேர்வையில ரசாயன சூத்திரம் எழுதுறேன்னு சொன்னா முதல்ல நமக்கு என்ன தெரியணும்னு சொன்னா வலுவளவு என்று சொல்றோம் தெரியணும். என்ன தெரியணும்? தெரியும் வலுவளவு என்று சொல்லி என்ன காணப்படுகிறது? அதாவது வந்து மூலகங்கள் வந்து உறுதி நிலை அடைகிறதுக்காண்டி ஒன்று இலத்திரனை ஏற்கும் அல்லது இழக்கும். அந்த ஏற்கிற அல்லது இழக்கிற அந்த இலத்திரங்களோட எண்ணிக்கையை சொல்றது நம்ம வலுவளவுன்னு சொல்றது. அப்ப உங்களுக்கு இந்த வரைவிலக்கணம்லாம் தெரியல விட்டுக் கொள்ளுங்க. உங்களுக்கு நான் ஆவர்த்தன அட்டவணையை வச்சு இலகுவாக வலுவளவு விளங்கப்படுத்துறேன். அதை வச்சு என்ன செய்யுங்க? எல்லா கேள்வியும் செய்து கொள்ளுங்க. சரியா? இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. இது என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னா வந்து இது கூட்டத்தை குறிக்குது.
இப்ப வலுவளவு உங்களுக்கு ஈஸியா ஆவர்த்தன அட்டவணையை வச்சு என்ன செய்ய போறோம், விளங்கப்படுத்த போறேன், கவனிச்சு கொள்ளுவோம். எப்படி போடணும்னு சொன்னா எல்லாருக்குமே என்ன இலக்கம் தெரியும். 1ல இருந்து 4 வரை இலக்கு தெரிஞ்சா போதும். இதை வச்சு தான் வலுவளவு போட போறோம். எப்படி கவனிச்சு கொள்ளுவோம்? 1 2 3 4. முதலாம் கூட்டத்துக்கு 1, ரெண்டாம் கூட்டத்துக்கு 2, மூணாம் கூட்டத்துக்கு 3, நாலாம் கூட்டத்துக்கு 4. முதல் 4 வரை நம்பரை ஒவ்வொன்றா கூட்டிட்டு போங்க, அதுக்கு பிறகு குறைச்சிட்டு போங்க. 3 2 1 0. எட்டாம் கூட்ட மூலகங்களுக்கு வலுவளவு 0 என்று சொல்றதால என்ன பூஜ்ஜிய கூட்டம் என்று சொல்றது. அப்ப இதான் வந்து இந்த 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 கூட்டங்களுக்குரிய வலுவளவு. உதாரணமா இவங்களோட வலுவளவு 1, இவங்களோட வலுவளவு 2, இவங்களோட வலுவளவு 3, இவங்களோட வலுவளவு 1. இந்த வலுவளவு அப்ப ஆவர்த்தன அட்டவணை வச்சு வலுவளவு போறது ஆக ஈஸி. இப்படி பாருங்க, இப்படி 1 2 3 4 3 2 1 0. இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போறோம், எல்லா வேலையும் செய்ய போறோம். சரி, இப்ப நான் என்ன சொன்னேன், ஐதரசன் ஆக்சிஜனும் சேர்ந்து வர சேர்வையில ரசாயன சூத்திரத்தை பார்ப்போம். முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா அந்தந்த மூலகங்களுக்கு அவங்களோட வலுவளவுகளை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா வந்து நீங்க எழுதி கொள்ளணும். ஐதரசனுக்கு பாருங்க எங்க இருக்கு, இந்த இருக்கு. அப்ப இதுல வலுவளவு எத்தனை? 1. ஆக்சிஜனுக்கு பாருங்க அது வலுவளவு எத்தனை? 2. அடுத்த ஸ்டெப் வந்து என்னன்னு சொன்னா இதை சுருக்கலாமான்னு சொல்லி பாருங்க. ஒன்றை ரெண்டையும் சுருக்கலாமா? சுருக்கே இல்லை. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன செய்யறதுன்னு சொன்னா குறுக்கு பெருக்கம் செய்யறது. அப்ப குறுக்கு பெருக்கம் செய்தா பாரதம் வந்து என்ன இருக்க போகுது, அந்த ரசாயன சூத்திரமாக இருக்க போகுது. அப்ப ஐதரசனுக்கு 2 வருகிறது, ஆக்சிஜனுக்கு வந்து 1 வருகிறது. 1 வந்து என்ன செய்யறதுல ரசாயன சூத்திரங்களை போய் காட்டுறல. அப்ப ஐதரசனும் ஆக்சிஜனும் சேர்ந்து வர சேர்விட ரசாயன சூத்திரம் வந்து என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா வந்து H2O ஆக இருக்க போகுது. இப்படித்தான் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா சேர்வைகளுக்கான ரசாயன சூத்திரங்கள் உருவாக போகுது. அப்ப நேரத்துல என்ன நிறைய பேருக்கு அந்த வல்வளவுன்னு சொல்றது என்ன, நீங்க தனித்தனியா நம்பரை பாடமாக்கி இருந்தீங்கன்னு சொன்னா கஷ்டமா இருந்திருக்கும். அதாவது பாடமாக்கி இருந்தாக்களுக்கு ஈஸி, பாடமாக்காம விட்டுருப்பீங்க அவங்களே கஷ்டமா இருந்திருக்கும். அப்ப தயவு செய்து என்ன செய்யுங்க, ஆவர்த்தன அட்டவணை கட்டாயம் என்ன செய்யணும், எல்லாருக்கும் பாடம் இருக்கணும் உங்களுக்கு எக்ஸாம் செய்யறேன்னு சொன்னா. அப்ப ஆவர்த்தன அட்டவணை தெரிஞ்சிட்டுன்னு சொன்னா அந்த வல்வலோட போடுறதுதான். எக்ஸாம் என்ன செய்யற, ஆவர்த்தன அட்டவணை போடுற 1 2 3 4 3 2 1 0. இதை வச்சுதான் கேள்வி செய்யப்படும். சரி, இப்ப இன்னொரு உதாரணம் பார்ப்போம். இது முதலாவது உதாரணம். ரெண்டாவது உதாரணம், கார்பனும் ஆக்சிஜனும் சேர்ந்து வர சேர்விட ரசாயன சூத்திரத்தை பார்ப்போம். அப்ப நான் உங்களுக்கு முதலாவது என்ன சொன்னேன், அவங்க அவங்களோட வலுவளவு போட்டுக்கொள்ளுங்க. அப்ப கார்பனுக்கு பாருங்க எத்தனை வலுவளவு 4, ஆக்சிஜனுக்கு பாருங்க வலுவளவு எத்தனை 2, வலுவளவு போட்டாச்சு. அடுத்த ஸ்டெப்ஸ் என்னன்னு சொன்னா வந்து இவங்க ரெண்டு பேரையும் சுருக்கலாமான்னு சொல்லி பாருங்க. ஓ சுருக்கலாம் பாருங்க, இதை சுருக்கினா ரெண்டாவது சுருக்கினா ஒரு முறை, இதை சுருக்கினா 2 முறை. இப்ப எதுக்கு அடுத்தது என்ன செய்யறது, குறுக்கு பெருக்கம் செய்யறது. அப்ப குறுக்கு பெருக்கம் செஞ்சா கவனிச்சு கொள்ளுங்க, கார்பனுக்கு எத்தனை வருது, 1 வருது. 1 வந்து என்ன செய்ய தேவையில்ல, காட்ட தேவையில்ல. ஆக்சிஜனுக்கு எத்தனை வருது, 2 வருது. அப்ப CO2 தான் வந்து கார்பனும் ஆக்சிஜனும் சேர்ந்து வர சேர்வையில ரசாயன சூத்திரம். இப்ப இன்னொரு உதாரணம் பார்ப்போம்.
உதாரணமா மக்னீசியம், அடுத்தது குளோரின். இவங்க ரெண்டு பேர் ரசாயன சூத்திரங்களை பார்த்துக்கொள்வோம். அப்ப வளமையா செய்யற வேலை என்ன? முதலாவது ஸ்டெப் வலுவளவு எழுதுறது. வலுவளவு எழுதுவோம் பாருங்க. மக்னீசியத்துக்கு எத்தனை? 2. சரி, எழுதியாச்சு. குளோரினுக்கு எத்தனை? 1. அதையும் எழுதியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? சுருக்கலாமான்னு சொல்லி பார்க்குற சுருக்கையில இப்ப குறுக்கு பெருக்கல், குறுக்கு பெருக்கல் செஞ்சுட்டா ரெண்டு வர போகுது MgCl2. இவ்வளவுதான் வந்து இந்த ரசாயன சூத்திரங்கள் சொல்ற சாப்டர். விளங்குதா? இதே அந்த ஒரு தலை நிறைய பேர் வந்து என்னன்னு சொன்னா அந்த குறியீடுகளை கண்ணோட சயின்ஸ்லயுமே நிறைய பேர் பயப்படுறது வந்து இந்த சேர்வைகள்ல குறியீடுகள் ரசாயன சூத்திரங்களை கண்டா பயப்படுறது. அப்படி இல்லை, ஆக ஈஸி வந்தது. விளங்குதா? அப்ப இதை என்ன செய்யுங்க, பார்த்துட்டு சரியா 2-3 உதாரணங்கள் நான் எழுதுறேன். வந்து என்ன செய்யுங்க, கட்டாயம் வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா வந்து நீங்க செய்து பாருங்க. சரியா? இப்ப நாலாவது உதாரணம் வந்து உதாரணமாக வந்து சோடியமும் அது மாதிரி வந்து குளோரினும் சேர்ந்தா அதோட ரசாயன சூத்திரத்தை எழுதி பாருங்க. அது மாதிரி அலுமினியமும் ஆக்சிஜனும் சேர்ந்து வந்தா அதோட ரசாயன சூத்திரத்தை என்ன செய்யுங்க, எழுதி பாருங்க. அது மாதிரி வந்து கார்பனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து வந்தா அதுல ரசாயன சூத்திரத்தை என்ன செய்யுங்க, கட்டாயம் என்ன செய்யுங்க, எல்லாரும் எழுதி பாருங்க. சரியா? இவ்வளவுதான் இதுல விஷயம்.